SIR தேர்தல் ஆணையம் நடத்திட்டு இருக்கிற இந்த ப்ராசஸ்ல மக்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் தொடர்ந்து நம்ம விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் வீடியோஸ் மூலமாக. ஸோ அப்படி விளக்கம் கொடுக்குற வீடியோ தான் இது. இன்னைக்கு என்னென்ன கேள்விகள் வந்திருக்கு, அதுக்கான பதில்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் 20 ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
முதல் கேள்வி, என்னுடைய டேட் ஆஃப் பர்த் ஓட்டர் ஐடியில ஒரு மாதிரி இருக்கு, என்னுடைய ஸ்கூல் காலேஜ் சர்டிஃபிகேட்ஸ்ல வேற மாதிரி இருக்கு, ஆனா என்னுடைய சர்டிஃபிகேட்ல இருக்கிறதா சரியான டேட் ஆஃப் பர்த், நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க உங்களுடைய சர்டிஃபிகேட்ல எது சரியான டேட் ஆஃப் பர்த்தோ அதை அந்த இடத்துல குறிப்பிட்டு கொடுத்துருங்க. ஏன்னா டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது முதல்ல இருக்கிற அந்த பேசிக் டீடைல்ஸ் பாக்ஸ்ல தான் கேட்குறாங்க. 2002 2005 உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறத அவங்க கேட்கல. ஸோ அதனால அந்த முதல்ல இருக்கிற பாக்ஸ்ல உங்களுடைய சரியான டேட் ஆஃப் பர்த்தை குறிப்பிட்டுருங்க. ஒருவேளை தேர்தல் ஆணையம் தரப்புல விளக்கம் கேட்டாங்கன்னா அப்போ அதை நீங்க அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க. அடுத்து ராஜையா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய பேர் 2005 ராசையான்னு இருந்துச்சு, ஆனா ஓட்டர் ஐடி இப்ப இருக்கிறதுல ராஜையான்னு இருக்கு. நான் ராசையா அப்படிங்கிற அந்த பழைய டீட்டெயில்ஸை கொடுத்து நான் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துட்டேன், இதுல எதுவும் தவறு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. நிச்சயமாக இல்லை. பேர் அப்ப என்ன இருந்துச்சோ அது நீங்க கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ ஈஸியாக மேப் பண்ண முடியும். அதையும் தாண்டி பேர் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம் கிடையாது. நீங்க கீழே கொடுக்க போற அந்த தொகுதி எண், பாகம் எண், சீரியல் எண், அதாவது வரிசை எண், இந்த 3 நம்பர்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இந்த 3 நம்பர்ஸ் தான் உங்களை டைரக்டாக ஐடென்டிஃபை பண்ணி எடுக்கும். அதை வச்சுதான் ஈஸியாக உங்க தகவல்களை தேர்தல் ஆணையம் எடுப்பாங்க. அந்த 3 நம்பரை நீங்க சரியா கொடுத்தீங்கனாலே மற்றதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. சாய் சிவன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய தந்தையினுடைய பெயர் 2002 வாக்காளர் பட்டியல் இருக்கு, ஆனா அவருடைய சீரியல் நம்பர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை தவறான என்ட்ரினால அப்படி மிஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறது தெரியல. உங்களால அந்த சீரியல் எண்ணை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா உங்க வீட்டுக்கு பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க இல்லையா, அந்த ஃபார்ம்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட கேட்டு நீங்க அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி. மீனாம்பாள் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, கடைசி SIRல என்னுடைய பேரை நான் தேடினேன், ஆனா நோ ரெக்கார்ட்ஸ் ஃபவுண்ட் அப்படின்னு வருது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு விஷயம் இருக்கலாம். ஒன்னு, உங்களுக்கு 2002 அல்லது 2005 அந்த வாக்கு இல்லாம இருந்திருக்கலாம், உங்களுடைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இல்லாம இருந்திருக்கலாம், அதனால கூட அப்படி காட்டும். இல்ல உங்களுடைய பேரை நீங்க ஸ்பெல்லிங்கை தப்பாக டைப் பண்ணியிருப்பீங்க, அது இங்கிலீஷ்ல இருந்து நீங்க டைப் பண்ணும்போது தமிழுக்கு மாறும். அதனால அந்த ஸ்பெல்லிங்கை சரியா கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு பாருங்க. அப்படி இல்லாட்டி இந்த ஸ்பெல்லிங்கை கொடுக்கறதுலயே ஒரு ட்ரிக் இருக்கு. உதாரணத்துக்கு ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற பேர் இருக்கு அப்படின்னா இங்க ராமகிருஷ்ணன் போட்டு வரல அப்படின்னா நீங்க ராம அப்படின்னு மட்டும் தேடுங்க. உங்களுடைய தொகுதியில ராம அப்படின்னு பெயர் தொடங்குற எல்லாருடைய பேரும் அதுல லிஸ்ட் ஆகும். ராமச்சந்திரன், ராமகிருஷ்ணன், ராமசாமி இப்படி எல்லாருடைய பேரும் வரும். அதுல ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற பேருக்கு நேராக அவருடைய உறவினர் பேர், அதாவது தந்தையோ இல்ல தாயோ இல்ல மனைவியோ யார் பேரை கொடுத்துருக்காங்களோ அது ஒத்து போச்சு அப்படின்னா அதுதான் நீங்க தேடுற அந்த ராமகிருஷ்ணனுடைய தகவல். அதுல Part no, serial நம்பருக்கும் அதை எடுத்து உங்களுடைய ஃபார்ம்ல ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. இதை செஞ்சும் உங்களால பேரை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா நீங்க அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட நேரடியாக கேட்டுருங்க, அவங்க தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அடுத்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நான் மிஸ்டேக் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டேன், அந்த மிஸ்டேக்கை ஒயிட்னர் வச்சு எரேஸ் பண்ணிட்டு திரும்பவும் அதை ஃபில் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
பண்ணி கொடுங்க. ஏன்னா இது வந்து உங்களுடைய பெயர் போட்ட ஃபார்ம் அப்படிங்கிறதுனால வேற யார்கிட்டையும் ஃபார்ம் வாங்கி நீங்க ஜெராக்ஸ் எடுக்க முடியாது. இந்த ஃபார்மை தான் கொடுக்கணும். ஆல்ரெடி பூத் லெவல் ஆஃபீஸர்கள் நிறைய பேர் வீட்டுக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கு. இதுல அவங்க கிட்ட போய் நம்ம புதுசா ஃபார்ம் கேட்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல, நடைமுறை சாத்தியமா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. அதனால நீங்க அந்த ஃபார்ம்ல எங்க தவறு பண்ணிருக்கீங்களோ, பிழை செஞ்சிருக்கீங்களோ அதுல ஒயிட்னர் போடுங்க. போட்டுட்டு பக்கத்துல ரொம்ப தெளிவாக பிழை இல்லாம எழுதி அவங்க கிட்ட ஃபார்மை கொடுத்துருங்க. மும்தாஜ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, 2002 என்னுடைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கு, ஆனா அதுல வந்து உறவினர் அப்படின்னு சொல்லி என்னுடைய கணவரினுடைய பேரை கொடுத்திருக்கிறேன். இப்ப நான் டீடைல்ஸை ஃபில் பண்ணும்போது உறவினர் அப்படிங்கிற இடத்துல என்னுடைய கணவரினுடைய பேரை கொடுக்கணுமா இல்ல என்னுடைய அப்பாவினுடைய பேரை கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சந்தேகமே வேண்டாம், நீங்க 2002 உங்களுடைய கணவரினுடைய பேரை தான் கொடுத்திருக்கீங்க அப்படின்னா அவருடைய பேரை தான் நீங்க இந்த இடத்துல கொடுக்கணும். உறவு முறையும் கணவர் அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிடணும். அனிருத் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, 2002 எனக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல போய் அவங்களுடைய டீட்டெயில்ஸை தேடும்போது வாக்காளர் அடையாள அட்டை எண் அப்படிங்கிற அந்த இடம் பிளாங்கா இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. ஒன்னும் கவலையே பட வேணாம். வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது, இருந்தா கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த ஃபார்ம்லயே சொல்லியிருக்காங்க. அதனால உங்களுடைய தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண் அதை மட்டும் நீங்க தேடி கண்டுபிடிச்சு சரியாக போட்டீங்கனாலே போதுமானது. குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய மனைவியின் பேர் 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்கு, ஆனா அவங்களுடைய பெற்றோரோ தாத்தா பாட்டியினுடைய பேரோ அந்த வாக்காளர் பட்டியல்ல இல்ல, அவங்க உயிரோடையும் இல்ல, என்ன பண்றது? இப்போ உறவினர் அப்படிங்கிற இடத்துல என் மனைவி யாருடைய பேரை போடணும் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. முதல்ல ஒரு விஷயம், உங்களுடைய மனைவியினுடைய பெயர் 2002 வாக்காளர் பட்டியல இருக்கு. அதனால 2002 வாக்காளர் பட்டியல்ல உங்க மனைவி யாரை உறவினர் அப்படின்னு கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. அவங்களுடைய தந்தையினுடைய பேரை கொடுத்திருக்காங்கன்னா அந்த ரெண்டாவது பாக்ஸ்ல உறவினர் அப்படிங்கிற இடத்துல அவங்களுடைய தந்தையின் பேரை கொடுக்கணும். இல்ல கணவராகிய உங்களுடைய பேரை கொடுத்திருக்காங்க அப்படின்னா உங்க பேரை அதுல கொடுக்கணும். தாத்தா பாட்டி அல்லது அம்மாவினுடைய பேரை கொடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை அந்த இடத்துல கொடுத்துட்டு அவங்களோட உங்க மனைவிக்கு இருக்கிற உறவு முறை என்ன அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல கொடுக்கணும். உதாரணத்துக்கு அப்பாவினுடைய பேரை கொடுத்திருந்தா தந்தைன்னு எழுதுங்க, தாத்தாவினுடைய பேரை கொடுத்திருந்தா தாத்தான்னு எழுதுங்க, கணவனுடைய பேரை கொடுத்திருந்தா கணவர்னு எழுதுங்க. அடுத்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, 2002க்கு முன்னாடி எனக்கு ஓட்டு இருந்துச்சு, ஆனா நாங்க வீடு மாறதுனால இந்த 2002க்கு பிறகு 2010 வரைக்கும் எங்களுக்கு ஓட்டு இல்லை, கேன்சல் ஆயிருச்சு, பிறகுதான் ஒரு புது ஓட்டர் ஐடி வந்திருக்கு, இப்ப நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல உங்களுடைய பேர் 2002ல இல்ல அப்படின்னு சொல்றீங்க. இப்போ உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களுடைய பேர் இருக்கான்னு பாருங்க. அவங்களுடைய பேரை ரைட் சைட் காலம்ல ஃபில் பண்ணி கொடுங்க. அப்படி அவங்க பேரும் இல்லை அப்படின்னா நீங்க அந்த இரண்டு பாக்ஸையும் ஃபில் பண்ணாம கொடுத்துருங்க. தேர்தல் ஆணையம் உங்களுடைய ஃபார்மை வாங்கிக்குவாங்க, உங்களுடைய பேரை வரைவாக்காளர் பட்டியலையும் சேர்த்துருவாங்க. ஆனா உங்களுக்கு நோட்டீஸை கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா 13 ஆவணங்கள் இருக்கும். அந்த 13 ஆவணங்கள்ல ஏதாவது ஒரு ஆவணத்தை கொடுத்து நீங்க இந்தியர் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாக்கை காப்பாற்றி விடலாம். கோவையிலிருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, எங்க ஏரியாவுக்கு இன்னும் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் ஃபார்ம்ஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்கல, நாங்க அவருடைய ஃபோனுக்கு கால் பண்ணியும் கேட்டோம், அவர் ஃபோனையும் எடுக்க மாட்டாரு, நாங்க என்ன பண்ண அப்படின்னு கேட்கறாங்க. உங்களுக்கு இருக்கிற ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா voters.eci.gov.in அப்படிங்கிற அந்த இணையதளத்துக்குள்ள போனீங்கன்னா search your name in voters list அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா உங்களுடைய EPIC number கேட்கும், மற்ற டீட்டெயில்ஸ் கேட்கும். அதை கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. உள்ள போனீங்கன்னா உங்களை பத்தின டீட்டெயில்ஸ் அப்படியே வரும். அதுல ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய பூத் லெவல் ஆஃபீஸர் யாரு, அவருடைய மொபைல் நம்பர் என்ன அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அவர் ஃபோன் எடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு கீழே ERO அப்படின்னு ஒருத்தருடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த பூத் லெவல் ஆஃபீஸருக்கு மேலதிகாரி, அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இங்கிருந்து பேசுறோம், எங்களுக்கு இந்த ஃபார்ம்ஸ் வரல, நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. அப்படியும் உங்களுக்கு ஃபார்ம்ஸ் வரல அப்படின்னா பக்கத்துல இருக்கிற கார்பரேஷன் அலுவலகங்கள் அல்லது பஞ்சாயத்து அலுவலகங்களுக்கு நேரடியாகவே போய் கேட்டுருங்க. மௌலி அப்படிங்கிறவர் கேட்கிறாரு, நான் ஆன்லைன்ல எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ண போனேன், அதுல ஆதார்ல இருக்கிற பேரும் ஓட்டர் ஐடியில இருக்கிற பேரும் மிஸ்மேட்ச் ஆகுது, அதனால உங்களால சப்மிட் பண்ண முடியாது அப்படின்னு எரர் காட்டிருச்சு. நான் இப்போ போய் என்னுடைய ஓட்டர் ஐடியில இருக்கிற பேரை கரெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. முடியாது. நவம்பர் 4ல இருந்து டிசம்பர் 4 வரைக்குமான இந்த SIR நடக்கிற இந்த ஒரு மாத காலகட்டத்துல உங்களுடைய பேரையோ இல்ல வேற எந்த டீட்டெயில்ஸையோ நீங்க கரெக்ஷன் பண்ண முடியாது. ஃபார்ம் 8 மூலமாக தான் ஜென்ரலா கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஆனா இப்போ ஓட்டர் லிஸ்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிருக்கிறதுனால இந்த ஃபார்ம் 8ஓ ஃபார்ம் 6ஓ ஃபார்ம் 7ஓ எதுவுமே இந்த இடத்துல நீங்க பயன்படுத்த முடியாது. உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் எப்படியாவது நேரடியாக பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்ட இருந்து அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்றது மட்டும்தான். அப்துல் ஹக்கீம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, 2002 என்னுடைய அம்மாவினுடைய பேர் இருந்துச்சு, அவங்களுடைய பேரை நான் ரைட் சைட் காலம்ல ஃபில் பண்ணிட்டு உறவினர் அப்படிங்கிற இடத்துல என்னுடைய தந்தை பேரை எழுதலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி தந்தை பேரை எழுதுனா அடுத்ததாக உறவு முறை என்ன அப்படின்னு கேட்கிறாங்களே, அதுல எனக்கும் எங்க அம்மாவுக்குமான உறவு எழுதணுமா இல்ல எங்க அம்மாவுக்கும் என்னுடைய தந்தைக்குமான உறவு எழுதணுமா அப்படின்னு கேட்கிறாரு. நிறைய பேர் இந்த இடத்துலதான் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க உங்களுடைய அம்மாவினுடைய பேரை எழுதிட்டீங்க, உறவு முறையில உங்க அம்மா 2002 அந்த ஓட்டர் லிஸ்ட்ல யாரை உறவினராக கொடுத்திருக்காங்களோ அவங்களுடைய பேரை தான் நீங்க அந்த இடத்துல கொடுக்கணும். அப்படி உங்க அப்பாவினுடைய பேரை உறவினர் அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா தாராளமாக நீங்க அந்த இடத்துல உங்க அப்பாவினுடைய பேரை கொடுத்துட்டு உங்க அம்மாவுக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு முறை என்ன, தாய். அதனால அந்த தாய் அப்படிங்கறத தான் நீங்க அந்த உறவு முறை அப்படிங்கிற இடத்துல ஃபில் பண்ணணும். முகமது ரஷீத் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, எங்க அம்மாவினுடைய பேர் 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்கு, ஆனா அவங்களுடைய டீடைல்ஸ் என்னால எடுக்க முடியல, நாட் ஃபவுண்டுன்னு வருது, கேட்டா பழைய ஓட்டர் ஐடியும் புதிய ஓட்டர் ஐடியும் மேட்ச் ஆகல அப்படின்னு சொல்றாங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல நீங்க இதை எப்படி தேடினீங்க அப்படிங்கிறது தெரியல, இருந்தாலும் நான் சொல்ற வழிமுறையை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. voters.eci.gov.in அந்த வெப்சைட் குள்ள போனீங்கன்னா சர்வீசஸ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு கீழே search your name in last SIR இருக்கும். அதை கிளிக் பண்ணி மொபைல் நம்பர் OTP கொடுத்து லாகின் பண்ணி உள்ள போனீங்கன்னா சர்ச் பை நேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய தொகுதி, உங்க அம்மாவினுடைய பெயர் அதை டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில உங்க அம்மாவினுடைய பேர்ல வேற எத்தனை பேருக்கு பேர் இருக்கோ அந்த எல்லா பேருமே லிஸ்ட் ஆகும். அதுல உங்க அம்மாவினுடைய தந்தை அல்லது உங்க அம்மாவினுடைய கணவர் அவங்களுடைய பேருக்கு நேராக உங்க அம்மாவினுடைய பேர் எது வருதோ அதுதான் அவங்களுடைய டீட்டெயில்ஸ். அதுல இருக்கிற Part no, serial number எடுத்து ஃபில் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்ட நேரடியாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க உங்க தகவலை கண்டுபிடிச்சு கொடுத்தாகணும். சேகர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, கடந்த SIRல என்னுடைய அத்தையின் உறவினராக என்னுடைய மாமா, அதாவது அத்தையின் கணவர் தான் இருக்காரு. ஆனா அவங்களுடைய உறவு முறை அப்படின்னு வர இடத்துல தந்தைன்னு இருக்கு. இந்த மிஸ்டேக்கை நான் எப்படி சரி பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. இந்த மிஸ்டேக்கை நீங்க சரி பண்ண முடியாது. மாறாக நீங்க அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணும்போது சரியான உறவுமுறை என்னவோ அதையே கொடுத்துருங்க. அத்தை தன்னுடைய கணவனுடைய பேரை கொடுத்துருக்காங்க அப்படின்னா உறவு முறையில கணவர்னே போட்டு கொடுங்க, அதுதான் சரி. அடுத்த ஒருத்தர் கேட்டிருக்காரு, 2002 அல்லது 2005 அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களுடைய பேர் இருந்தா நீங்க ரெஃபரன்ஸாக அந்த ரைட் சைட்ல இருக்கிற பாக்ஸ்ல ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க. என்னுடைய அப்பாவினுடைய அப்பா அம்மாவினுடைய பேரை கொடுக்கலாம், என்னுடைய அம்மாவினுடைய அப்பா அம்மாவினுடைய பேரையும் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இந்த SIR ப்ராசஸினுடைய அடிப்படையே நீங்க இந்தியரா அப்படிங்கறத நிரூபிக்கிறது தான். அப்போ உங்க அம்மாவினுடைய அப்பாவினுடைய தகவலை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அவர் இந்தியர் அப்படிங்கிறது நிரூபணமாகுது. அவர் இந்தியர்னா அவருடைய மகள் உங்க அம்மா இந்தியர் அப்படிங்கிறது நிரூபணமாகிறது. உங்க அம்மா இந்தியர்னா நீங்களும் இந்தியர் அப்படிங்கிறதும் நிரூபணமாகிறது. அதனால உங்க அம்மாவுடைய தாத்தா பாட்டியினுடைய பேரையும் நீங்க அந்த ரைட் சைட் காலத்துல ரெஃபரன்ஸ் ஆக கொடுக்கலாம். நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கோம். தொடர்ந்து உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அதுக்கான விளக்கத்தையும் நம்ம தனியாக இன்னொரு வீடியோல கொடுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
20 ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.